Doctor Sridevi, yoga naturopathy டாக்டராக இருக்கேன். பத்து வருஷமாக கவர்மெண்ட் ஜாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஈவினிங் கிளினிக்கும் பார்க்குறேன். எனக்கு ஆக்சிஸ் இந்தியா ஆன்லைன் பிஸ்னஸ் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. எத்திராஜ் பிரதர் மூலமாக ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அமேசான், மீஷோ மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் தான். இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டேன். இந்த ஆக்சிஸ் இந்தியா ஆன்லைன் ஷாப்பில் எந்தவித டார்கெட்டோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. Access India company head office Chennai G S T ரோட்டில் குரோம்பேட்டில் தான் இந்த ஆஃபீஸ் இருக்குது. இந்த கம் இந்த ஆக்சிஸ் இந்தியா ஆன்லைன் ஷாப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களும் உமன்ஸ் கேரில் ஜஸ்ட்லிப் நாப்கினும் இருக்குது. இதை நான் பயன்படுத்தி என்னுடைய பேஷண்ட்டுக்கும் கொடுத்து பார்த்ததில் பிசிஓடி, இர்ரெகுலர் பீரியட்ஸு இதற்கெல்லாம் நல்லாவே ரிசல்ட் வந்தது. இந்த பிஸ்னஸில் எட்டு மாதமாக பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு மன திருப்தியும் நல்ல இன்கமும் கிடைச்சிது. எனக்கு ஃபஸ்ட்டு அறநூறுபா, ஆயிரத்தி எட்நூறுபா இந்த மாதிரி தான் இன்கம் கிடைச்சிது. ஜஸ்ட்லிப் நாப்கின் என்னுடைய பேஷண்ட்டுக்கு ப்ரமோட் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு லாஸ்ட் வீக் இன்கம் வந்து தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எட்நூறுபா கிடைச்சிது. இந்த கம்பெனி இன்கம் கொடுப்பது மட்டும் இல்லாமல் ரெக்கக்னேஷனும் கொடுக்குறாங்க. எனக்கு ஜூலை ஒன்பதாம்.